அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டன் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுங்க. ஸோ இந்த வீடியோவில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று இரவு டிஆர்பி போர்டில் ஒரு பத்திரிகை செய்தி வந்து கொடுத்துருக்குறாங்க. TNSET exam எழுதிய தேர்வாளருக்கு மிக விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ்பான்ஸ் ஷீட்டு நாங்கள் கொடுத்துருவோம். ப்ளஸ் வந்து இந்த அப்செக்ஷன் ட்ராக்கர் வந்து பார்த்தீங்கன்னா கால நீட்டிப்பு வந்து செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லி நேற்று இரவு தான் வந்து டிஆர்பி போர்டில் ஒரு பத்திரிகை செய்தி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த பத்திரிகை செய்தியில் ஒன் பை ஒன்னாக அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு இந்த அப்செக்ஷன் ட்ராக்கரில் கொஷின்ஸ் ஏதாவது கிளைம் பண்ணுறீங்க, எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, for example Tamil, English, maths, mathematics, physical, ஓகேங்களா, கெமிஸ்ட்ரி, ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டு, எந்த சப்ஜெக்ட் எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் வந்து இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கில் இந்த கொஷின்ஸ் வந்து தப்பாக இருக்குது, இதுக்கு உண்டான சோர்ஸுக்கு அந்த ரெஃபரன்ஸ் புக் பிடிஎஃபோட நீங்கள் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் வந்து கிளைம் பண்ணட்டும். எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, more than number of students வந்து ஒரே கொஷின்ஸ் வந்து கிளைம் பண்ணும்போது அவங்களுக்கே ஒரு டவுட் வரும், நம்ம கரெக்டாக கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்குறோம் கொடுத்துருக்குறோமா இல்லை ஆப்ஷன் வந்து கரெக்டாக இருக்கா சொல்லி அவங்களும் வந்து செக் பண்ணி பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் வந்து இருக்கும். ஓகேங்களா? Less than number of students வந்து கொடுக்கும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, ஒன் ஆர் டூ பர்சன்ஸ் மட்டும் ஒரே கொஷின்ஸ் வந்து கிளைம் பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து பெருசாக அவங்க எடுத்துக்க மாட்டாங்க எப்பயுமே. ஓகேங்களா? செக் பண்ணுவாங்க, பட் அந்த அளவுக்கு வந்து பெருசாக இருக்காது. More than number of students வந்து சேம் கொஷின்ஸ் வந்து கிளைம் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு ஒரு டவுட் வந்து அது வந்து செக் பண்ணி பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு ஏதாவது ஒரு கொஷின்ஸ் வந்து தப்பாக இருக்குது, ஆப்ஷன் வந்து தப்பாக இருக்குது அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிளுக்கு வந்து அந்த கொஷின்ஸ் என்ன கொஷின்ஸ் வந்து தப்பாக இருக்குது, மாஸ்டர் கொஷின்ஸ் பேப்பரில் எந்த கொஷின்ஸ் வந்து தப்பாக இருக்குது, இதுக்கு வந்து ஆப்ஷன் இதுதான் வரும், அதனுடைய ரெஃபரன்ஸ் புக்குடைய சோர்ஸும் வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? ஏன்னா இதில் ஒவ்வொரு மார்க்குங்கிறது மிக மிக முக்கியமானது, அதுக்காக தான் நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி நேற்று நேற்று கூட நம்ம ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். பதிமூணாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அப்செக்ஷன் ட்ராக்கர் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த ட்ராக்கரை வந்து கொடுத்துட்டு நமக்கு ரெஸ்பான்ஸ் ஷீட் வந்து கொடுக்கல. இதை பற்றி நம்ம டிஆர்பி போர்டுக்கிட்ட வந்து டைரெக்டாக கால் பண்ணி கேட்கும் போது ஃபஸ்ட்டு வந்து பதிமூணாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து அப்செக்ஷன் ட்ராக்கில் வந்து கொஸ்டின் வந்து கிளைம் பண்ணுங்கள், அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ் ஷீட் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நேற்று கூட நம்ம ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். ஸோ அது சம்மந்தமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று இரவு ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரிகை செய்தி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் யூஜிசி வழிகாட்டு நெறிமுறைகளின் அடிப்படையில் மாநில தகுதி தேர்வு டிஎன் செட்டு கணினி வழி தேர்வுகள் ஆறாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரைக்கும் ஆகிய நாட்களில் காலை மற்றும் மாலை இரு வேளைகளில் நடத்தி முடிக்கப்பட்டது. தேர்வுக்கான கேள்விகளுக்கு உரிய தற்காலிக உத்தேச விடை குறிப்புகள் டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளமான டிஆர்பி வெப்சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடப்பட்டது. தேர்வர்கள் தற்காலிக உத்தேச விடை குறிப்புகள், அதாவது டென்டேட்டிவ் ஆன்சர் கீ மீது இணைய வழியில் அப்ஜெக்ஷன் தெரிவிக்க பதிமூணாம் தேதியிலிருந்து பதினைஞ்சாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கால அவகாசம் வழங்கப்பட்டது. தற்போது தேர்வாளர்களிடமிருந்து பல்வேறு கோரிக்கைகள் பெறப்பட்டுள்ளன. ஆசிரியர் தேர்வு வாரியம் அக்கோரிக்கை அக்கோரிக்கைகளை பரிசீலித்து உத்தேச விடை குறிப்புகள், அதாவது டென்டேட்டிவ் ஆன்சர் கீ மீது இணைய வழியில் அப்ஜெக்ஷன் தெரிவிக்க கால நீட்டிப்பு வழங்க முடிவு செய்யப்பட்டது. முடிவு செய்து கால நீட்டிப்பு வழங்கப்படுகிறது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமானது, மேலும் தேர்வாளர்கள் தேர்வர்கள் அவர்களுடைய ரெஸ்பான்ஸ் ஷீட் பதிவிறக்கம் செய்ய நடவடிக்கையை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதற்கான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா குறுஞ்செய்தி மூலமாகவும் அல்லது மின்னஞ்சல் மூலமாகவும் தேர்வாளர்களுக்கு தெரிவிக்கப்படும். கண்டிப்பாக வந்து ரெஸ்பான்ஸ் ஷீட் கொடுத்தோடனே நாமளும் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறோம். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏன்னா நிறைய பேர் நம்ம கேட்டுக்கிட்டு இருந்தது ரெஸ்பான்ஸ் ஷீட் கொடுக்காம எப்படி கொஷின்ஸ் வந்து கிளைம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டதுனால, மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா செய்தி தொலைக்காட்சியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் வந்து பரவலாக வந்து பேசப்பட்ட நியூஸ் தான். ஓகேங்களா? ஏன்னா பல வருடங்களுக்கு அப்புறமா tnset exam நடத்துகிறாங்க. பட் டென்டேட்டிவ் கீ ஆன்சர் கொடுக்குறது ஓகே, மாஸ்டர் கொஷின்ஸ் பேப்பர் கொடுக்குறது ஓகே, ஆனால் ஒரு ரெஸ்பான்ஸ் ஷீட்டு கொடுக்காம எப்படி வந்து கொஷின்ஸ் வந்து கிளைம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி செய்தி தொலைக்காட்சியிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் வந்து வந்ததுனால தான் டிஆர்பி போர்டு இந்த நடவடிக்கை வந்து எடுத்திருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி ரெஸ்பான்ஸ் ஷீட் வந்து எப்போ பதிவிறக்கம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம tnset exam notification வந்த பின்னாடி நம்ம அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணியிருப்போம் இல்லையா? அப்போது வந்து நம்ம கொடுக்கப்பட்ட நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறுஞ்செய்தி வந்துடும். ஸோ நானும் வந்து டிஆர்பி போர்டு வெப்சைட் வந்து செக் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். சப்போஸ் அவங்க வந்து ரெஸ்பான்ஸ் ஷீட் வந்து கொடுத்தாங்கன்னா உடனே வந்து நாமளும் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறோம். தயவு செஞ்சு ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் ரெஸ்பான்ஸ் ஷீட் வந்து டவுன்லோட் பண்ணிக்கிங்க, மாஸ்டர் கொஷின்ஸ் பேப்பர் டவுன்லோட் பண்ணுங்கள். டென்டேட்டிவ் கீ ஆன்சரில் ஏதாவது ஒரு கொஷின்ஸ் வந்து ராங்காக இருக்குது, ஆப்ஷன் ராங்காக இருக்குது அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிளுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இந்த more the number of students வந்து சேம் கொஷின்ஸ் வந்து கிளைம் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு மார்க்கும் முக்கியமானது. ஓகேங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.